அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் வே கவிதா. பகுதி எண் 421. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பாடல் அனுமனுடைய பாடல். அனுமன் யார் என்றால் நமக்கு முன்னதாகவே தெரியும். அனுமன் ராமருடைய தூதர். அனுமனை கும்பிட்டா நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னா, சந்தோஷம். நமக்கு என்னதான் நோய்கள் இருந்தாலும் அவரை நம்ம கும்பிட்டோம் என்றால் அனைத்து நோய்களையும் அவர் விடுதலை பண்ணி காட்டுகிறார். நிம்மதி, சந்தோஷம், உற்சாகமாக இருப்பதற்காக அனைத்தையும் இது பண்ணுறார். சிரஞ்சீவி அனுமன் சீரனை காக்க, ஸ்ரீராம பக்தன் என் சீருடை காக்க. சிரஞ்சீவி அனுமன் என் சீரனை காக்க, ஸ்ரீராம பக்தன் என் சீருடை காக்க. நெறிமேவி நின்றவன் என் நெற்றியை காக்க, புவியினால் நீண்டவன். நெறிமேவி நின்றவன் நெற்றியை காக்க, புவியினால் நீண்ட வல்லவன் என் புருவங்கள் காக்க. இமயத்தில் நிற்பவன் என் இமைகளை காக்க, சமயத்தில் வந்தனை சடுதியாய் காக்க. இமயத்தில் நின்றவன் என் இமைகளை காக்க, சமயத்தில் வந்தன சடுதியாய் காக்க. வீரத்தின் வீரன் என் விழிகளை காக்க, வீசிடும் காற்றோன் என் விழிமுடிகளை காக்க. வீரத்தின் வீரன் என் விழிகளை காக்க, வீசிடும் காற்றோன் என் விழிமுடிகளை காக்க. நாரண பிரியன் என் நாசியை காக்க, காரண பொருளே என் காலமை காக்க. நாரண பிரியன் என் நாசியை காக்க, காரண பொருளே என் காலமை காக்க. முழு ஞானம் கொண்டவன் என் மூங்கினை காக்க, வாக்கிலே வல்லவன் என் வாயினை காக்க. வெற்றிலை பிரியன் என் வெற்றியை காக்க, பற்றியே வந்தன் பற்றுடன் காக்க. வெற்றிலை பிரியன் என் வெற்றியை காக்க, பற்றியே வந்தன பற்றுடன் காக்க. பல்வித்தை கற்றவன் என் பற்களை காக்க, நல்மனம் கொண்டவன் என் நாவினை காக்க. பல்வித்தை கற்றவன் என் பற்களை காக்க, நல்மனம் கொண்டவன் நாவினை காக்க. நாடிய வந்தென்ற நாடியை காக்க, தேடிய வந்தன தேவனை காக்க. கரிமலை கடந்தவன் என் கன்னங்கள் காக்க, கடுதியில் வந்ததை என் கழுத்தினை காக்க. கையிலையின் வாசன் என் கை கால்களை காக்க, கதிரவன் மாணவன் கருணையாய் காக்க.
நல்லருள் செய்பவன் என் அகங்களை காக்க, அல்லன அளிப்பவன் என் அகந்தனை காக்க, நெடுமேனி எனவன் நெஞ்சினை காக்க, சுடு அக்னி வென்றவன் என் சூட்சமம் காக்க, இடுகண் களைபவன் என் இடுப்பினை காக்க, இரு கண்ணின் மணிகள் இருட்டிலும் காக்க, தோள்வலி கொண்டவன் என் தோள்களை காக்க, தோன்றிய புகழ்வன் என் தொடைகளை காக்க, குரங்கின் தலைவன் என் குறியினை காக்க, குருவாகி வந்தன் குருதியை காக்க, திசையெல்லாம் திரிந்தவன் என் திசையினை காக்க, விசை என்ன பாய்ந்து என் செவிகளை காக்க, நடுவாகி நின்று முதுகினை காக்க, நாவென்றும் தேவன் நரம்புகளை காக்க, ஒன்பது வாசிலை ஒப்பிலனை காக்க, புண்பட வண்ணம் புண்ணியன் காக்க, இளமையும் முதுமையும் இனியவன் காக்க, இரவிலும் பகலிலும் இமையென காக்க, உலகத்தின் நாயகன் என் உயிரினை காக்க, கலகத்தில் இருந்தென்னை கதித்தந்து காக்க, நிலையற்ற வாழ்வின் நிமலரென காக்க, சிலையென இருந்தென் சீலனார் காக்க, ராமனின் பக்தன் என் இதயத்தை காக்க, சுக்ரீவன் தோழன் சுவாசத்தை காக்க, உடல் உள்ளம் என்றுமே உறுதியாய் காக்க, கடல் தாண்டி வந்தவன் என் குடல்கள் காக்க, வளமிக்க வாழ்வனின் வாய்வு மகன் காக்க, வாழையடி வாழையாய் வாழ்ந்திட காக்க, நோய் நொடிகள் வராமல் நொடியினில் காக்க, தாய் போலவே தாய் உடன் என் மேனி காக்க, தீராத நோய்களை தீர்த்து நீ காக்க காக்க, தீராத செல்வங்கள் வந்திட காக்க காக்க, ஆஞ்சநேயனை காக்க, வாயுமந்தனை காக்க, ராம பக்தனை காக்க, ராம பக்தனை காக்க, ஸ்ரீராமதூதனை காக்க. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். அனைவருக்கும் நன்றி.